நல்லா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மால்ட்டுக்கு மாவு நம்ம மிஷினில் கொடுத்து கிரைண்ட் பண்ணின்னு வந்துட்டோம்.
கருப்பு உளுந்து வச்சு எப்படி மால்ட் பவுடர் ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க.
Hello friends, welcome to Sneha's Cooking Diary. நம்ம மால்ட் செய்கிறோம். அதனால் நான் இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணின்னு இருக்கிறேன். ஆல்ரெடி மால்ட் எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் எடுத்து வீடியோவில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் நான் அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறேன். இது வந்து ஒன் கேஜி கருப்பு உளுந்து, இது சோளம் ஹாஃப் கேஜி. ஒன் கேஜி கருப்பு உளுந்துக்கு நல்லா ஹாஃப் கேஜி எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கம்பம் ஹாஃப் கேஜி. லாஸ்ட் டைம் நம்ம செஞ்சதில் பீனட் ஆட் பண்ணல நான். இப்போ பீனட்டும் ஒரு ஹாஃப் கேஜி போடுறேன். கருப்பு உளுந்து ஒன் கேஜி, சோளம் ஹாஃப் கேஜி, பீனட்டு, அப்புறம் கம்பு. அடுத்து ஒன் பை ஒன் பார்த்துக்கலாம் வாங்க. கருப்பு உளுந்து, சோளம், கம்பு, பீனட்டு நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போது இது வந்து பாதாமை நான் ஒரு முறை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணின்னு இருக்கிறேன். தண்ணியில் போட்டு ஊற வைக்கக்கூடாது, வாஷ் பண்ணிவிட்டு உடனே நான் போட்டிருக்கேன். இது வந்து ஹெல்த் ட்ரிங்க்குக்கு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம மிஷினில் கொடுத்து தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். நான் கொஞ்சமான குவான்டிட்டி செய்யும் போது மிக்சிலேயே அரைச்சி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் மிஷினில் தான் போய் அரைச்சின்னு வர போகிறேன். அதனால் வீட்லேயே இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போயிடலாம். ஃப்ரை ஆகட்டும். நம்ம உளுந்து ஃப்ரை பண்ணும் போது நல்லா ஃப்ரை ஆகிட்டு அந்த ஸ்மெல் வரும், உளுத்தம் பருப்பு வரப்படுற வாசனை வரும். அதே மாதிரி சோளமும் அதே மாதிரி வாசனை வரும். பீனட்டு அப்புறம் நல்லா தோல் உறிஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். தோல் எடுக்காமல் நம்ம அப்படியே கூட போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி கம்பு, கம்பும் ஹாஃப் கேஜி. பாதாம் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிருக்கிறோம்.
எடுத்திருக்கேன்.
ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். பாதாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எல்லாமே நம்ம இதில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்து பிஸ்தா போட்டுக்கலாம். பிஸ்தா பாதாம் எல்லாம் நம்ம கம்பல்சரி போடணும்னு இல்லை, என்கிட்ட இருந்ததுனால போடுறேன். பிஸ்தா நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவு போட்டிருக்கேன். இது பிஸ்தா பாதாம் இல்லாமல் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கருப்புளுந்து, சோளம், கம்பு, அரிசி போட்டு ஏலக்காய் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். நான் அதையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இந்த டைம் நான் எக்ஸ்ட்ரா இது செய்யறதுனால தான் நான் மறுபடியும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து நான் வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா அடிஷ்னலாக போடுறேன். இது கூடவே நான் ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது மார்னிங் டைமில் எழுந்து பா டீ குடிக்கிறதுக்கு பதில் பால் சூடு பண்ணிவிட்டு இந்த பவுடர் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கஞ்சி மாதிரி மால்ட் மாதிரி பண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த டே ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஏலக்காய் பிஸ்தா ஃப்ரை ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா ஆறணும். ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். அரிசி எவ்வளோ போட்டிருக்கேன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவு தான் போட்டிருக்கேன் அரிசி. அரிசி ஃப்ரை பண்ணிவிட்டு அதே ஆறுறதுக்கு ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிங்க. நம்ம மால்ட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த முறை நான் எக்ஸ்ட்ரா போட்டு இருக்கிறது வேர்க்கடலை, பாதாம், அப்புறம் பிஸ்தா. ஒன் கேஜி அளவு உளுந்து, மற்றபடி ஹாஃப் கேஜி சோளம், ஹாஃப் கேஜி கம்பு, இதெல்லாம் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான். வேர்க்கடலை, பாதாம், அரிசி டூ ஃபிஃப்டி கிராமு, பிஸ்தா மட்டும் ஹண்ட்ரட் கிராம் போட்டிருக்கேன். அப்புறம் ஏலக்காய் உங்கள் வாசனைக்கு தகுந்தாலும் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்தாலும் ஏலக்காய் போட்டுங்க. இதெல்லாம் நல்லா கூல் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக எயிட் ஐட்டம்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். One two three four five six ஏலக்காவும் இதில் கலந்துருக்கு. ஏலக்காய் அப்புறம் பிஸ்தா, எட்டு இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கோம். இதெல்லாம் நல்லா கூல் ஆகட்டும். நம்மளது எல்லாம் தானியம் எல்லாம் கூல் ஆயிடுச்சு. நல்லா கூலானதும் நம்ம கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். மிஷினில் தான் கொடுத்து இன்றைக்கி நான் கிரைண்ட் பண்ணுறேன். லாஸ்ட் டைமு கம்மியான குவான்டிட்டி மிக்சியில் கிரைண்ட் பண்ணோம். இப்போ நான் மிஷினில் தான் கொடுத்து கிரைண்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மால்ட்டுக்கு மாவு நம்ம மிஷினில் கொடுத்து கிரைண்ட் பண்ணின்னு வந்துட்டோம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கோம். இது எப்படி செய்யறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மால்ட்டு செய்யலாம், அதில் கஞ்சி பண்ணுறது எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. மிஸ் பண்ணாமல் கொஞ்சமான குவான்டிட்டியில் கூட நீங்கள் மிக்சியில் கூட கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதிகமான குவான்டிட்டி கமர்ஷியல் மிக்சின்னு தான் அதில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
Fibre nutrition packed powder இது.
Okay friends, thanks for வாட்சிங். Bye, see you all in next video.